துலா ராசியை எடுத்துக்கொள்வோம். வருடத்தின் கடைசி டிசம்பர் மாதம் திரும்பவும் துலாம் தூள் கலப்பும். அப்போ இவங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும், இவங்களுடைய புத்தி சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் பிளஸ் என்று சொல்வது போல் மேலும் மேலும் நல்ல அபிவிருத்தி அப்படிங்கிறதை இவர்கள் கண்டிப்பாக பெறுவார்கள். நட்சத்திராதிபதி கேது 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபத்தில், ராசியாதிபதி குரு பாக்கியத்தில். அப்போ பாக்கியமும் லாபமும் வெற்றியும் கண்டிப்பாக இவர்களுக்கு வரும். இது எந்த மாதிரி வெற்றி அப்படின்னா, புதன் சுக்கிரன் கூட்டணி மாதத்தின் தொடக்கத்தில் புதன் ராசியில், பிறகு 2ஆம் இடத்தில். அப்போ அவர்களுடைய வாக்கு அப்படிங்கிறது ரொம்ப நாளைக்கு அப்புறம் பிரமாதமான புத்திசாலித்தனத்தையும் ஒரு ஈர்ப்பையும் பலரை நம் பக்கம் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுன்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. டிசம்பர் 6ஆம் தேதி முதல் கிடைக்கிறது. அப்போ இந்த தேவையில்லாத எல்லா விஷயங்களையும் குரு பார்வை கத்திரிக்கோல் போட்டு வெட்டிவிடும். அப்போ it will be filtered, all negative disturbances will be clearly removed. Hi friends, நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய டிசம்பர் மாதத்துக்கு உண்டான பலன்கள் என்ன, என்னென்ன மாற்றங்கள் என்பதை இப்பொழுது விவரமாக பார்ப்போம். துலா ராசியை எடுத்துக்கொள்வோம். வருடத்தின் கடைசி டிசம்பர் மாதம் திரும்பவும் துலாம் தூள் கலப்பும். என்ன தூள் கலப்பும்னா, ராசிக்கு திரும்பவும் குருவின் பார்வை, குருவருள் திருவருள் கிடைக்கும். அந்த குரு பார்வை வந்து 3ஆம் இடம் வெற்றி ஸ்தானத்துக்கு வருகிறது, 5ஆம் இடம் சொல்லக்கூடிய அதிர்ஷ்டஸ்தானத்துக்கு வருகிறது. 5ஆம் இடத்தில் இவர்களை இது நாள் வரை ஆட்டி படைத்த அந்த ராகு திரும்பவும் குருவின் பார்வையில் வந்து அமருகிறார். அப்போ இவங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும், இவங்களுடைய புத்தி சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் பிளஸ் என்று சொல்வது போல் மேலும் மேலும் நல்ல அபிவிருத்தி அப்படிங்கிறதை இவர்கள் கண்டிப்பாக பெறுவார்கள். 2ஆம் இடம் சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்திலிருந்து 4 கிரகங்கள் 3ஆம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் போய் அமர்ந்து குருவின் பார்வையை பெற்று 3, 9 அதிபதிகளின் பரிவர்த்தனை யோகமாக, சிவராஜ யோகமாக, குரு மங்கள யோகமாக வருடத்தின் கடைசியில் இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை வாரி வழங்குவதற்கு தயாராக இருக்கிறது. அது பூரணமான வெற்றி அப்படின்னு சொல்ல முடியும்.
இப்போ தனுர் ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய கேது நட்சத்திரத்தை இந்த கூட்டணி அனைத்து கிரகங்களுமே கடக்கும் பொழுது நட்சத்திராதிபதி கேது 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபத்தில், ராசியாதிபதி குரு பாக்கியத்தில். அப்போ பாக்கியமும் லாபமும் வெற்றியும் கண்டிப்பாக இவர்களுக்கு வரும். இது எந்த மாதிரி வெற்றி அப்படின்னா, இவர்களுடைய தோற்றத்தால், அழகால், கவர்ச்சியால், ஈர்ப்பால் வரக்கூடிய வெற்றி, பாக்கியத்தால் வரக்கூடிய வெற்றி, புத்திசாலித்தனத்தால் வரக்கூடிய வெற்றி, பிரமாதமான பேச்சு திறமையால் வரக்கூடிய வெற்றி, இவர்களுடைய லாபம் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம், இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், இவர்களுடைய வாழ்க்கை துணைவர் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த வெற்றிக்கு குருவின் பார்வை, நான்கு விதமான வெற்றி அப்படின்னு தான் சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது. அதையும் தவிர கேதுவின் நட்சத்திரமான மூல நட்சத்திரத்தை கடந்து இந்த கூட்டணியானது சுக்கிரனின் நட்சத்திரம், பிறகு சூரியனுடைய நட்சத்திரம். இவர்களுக்கு அந்த உல்லாசம், கம்ஃபர்ட், லக்ஸரி மற்றும் லாபம், அதிகாரம், கம்பீரம் அனைத்தையும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவர்கள் பெறுகிறார்கள். புதன் சுக்கிரன் கூட்டணி மாதத்தின் தொடக்கத்தில் புதன் ராசியில், பிறகு இரண்டாம் இடத்தில். அப்போ அவர்களுடைய வாக்கு அப்படிங்கிறது ரொம்ப நாளைக்கு அப்புறம் பிரமாதமான புத்திசாலித்தனத்தையும் ஒரு ஈர்ப்பையும் பலரை நம் பக்கம் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுன்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இதையும் தவிர லாபத்தில் இவர்களுக்கு கேது. அந்த கேது பகவான் குறிகாட்டக்கூடிய வெளிநாட்டு தொடர்பு, டிஜிட்டல் டெக்னாலஜி, மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கக்கூடிய நபர்கள், ஆன்மீகம், டிவோஷனல் லைனில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருக்குமே ஒரு அடுத்த கட்ட வெற்றிக்கு பயணிக்கக்கூடிய அமைப்பு, நினைத்த காரியங்களில் வெற்றி, ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசையர்ஸ் என்று சொல்லப்படுகிறது. இப்போ இதனால் வரைக்கும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் சமாதானம் இல்லாமல் வயதை அனுசரித்து, அது சின்ன வயசு குழந்தைகளாக இருந்தால் சில பழக்க வழக்கங்கள், இல்லை ஒரு நடு வயது குழந்தைகளாக இருந்தால் சில ஃப்ரெண்ட்ஷிப்பு, சில டிஸ்டர்பன்சஸ், அதன் மூலம் கவனம் குழந்தைகளுக்கு சிதறியது, ஒரு கான்சன்ட்ரேஷன் இல்லை, வெளியில் சொல்லிக்கொள்ள முடியாத ஒரு சில பழக்க வழக்கங்கள் எல்லாம் இருந்ததுன்னு எந்தெந்த துளாராசிக்காரர்கள்லாம் வருத்தப்படுகிறார்களோ இவர்களுக்கு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்திற்கு, அதில் இருக்கக்கூடிய ராகு என்ற கிரகத்திற்கு குருவின் பார்வை டிசம்பர் 6ஆம் தேதி முதல் கிடைக்கிறது. அப்போ இந்த தேவையில்லாத எல்லா விஷயங்களையும் குரு பார்வை கத்திரிக்கோல் போட்டு வெட்டிவிடும். அப்போ it will be filtered, all negative disturbances will be clearly removed. ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில், இங்கு உபய கிரகம், இங்கு உபஜயஸ்தானத்தில் அசுப கிரகம் சாட்டான் வந்து அமர்வது பொதுவாகவே நல்லது. அது வந்து இவங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நல்ல ஒரு உத்தியோக மாற்றம், பணி மாற்றம், ஒரு இன்க்ரிமெண்ட், ப்ரமோஷன் எல்லாமே இவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் துளாராசிக்காரர்கள் இந்த டிசம்பர் மாதத்தில் தூள் கலப்புவார்கள். குழந்தைகளாக இருந்தாங்க, கல்வியாக இருந்தால் அவர்களுக்கு கூடுதல் கவனம் ஏற்படும். துளாராசி சகோதரிகளை எடுத்துக்கிட்டோம்னா 7ஆம் இடம் அதிபதி, 2ஆம் அதிபதி செவ்வாய், கணவனை குறிகாட்டக்கூடிய கிரகம், குருவின் பார்வையில் வெற்றி ஸ்தானத்தில் குரு மங்கள யோகம். இப்போ கணவனால் ஒரு சப்போர்ட், ஒரு ஆதாயம் டிசம்பர் மாதம் கிடைக்கும். இதே துளாராசிக்காரர்கள் சீனியர் சிட்டிசன்ஸ், வயதில் மூத்த நபர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராசிக்கு குரு பார்வை அப்படிங்கிறது மட்டுமல்லாமல் இவங்களுக்கு 3ஆம் இடம்ங்கிற வெற்றி ஸ்தானத்துக்கும் புத்திரஸ்தானத்துக்கும் குரு பார்வை அப்படிங்கிறதுனால இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி, அதுவும் இல்லாமல் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு திருப்தி, ஒரு நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷனை கண்டிப்பாக இவர்கள் பெற முடியும். இப்போ எங்க வந்து கவனமா இருக்கணும் அப்படின்னா, 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சாட்டானை செவ்வாய் பார்க்கிறார், ராசியை குரு பார்க்கிறார். இப்போ குரு பார்வைங்கிறது ராசிக்கு நல்லது தான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் துலாத்துக்கு குரு வந்து சத்ருவை குறிகாட்டக்கூடிய 6ஆம் வீட்டுக்கு அதிபதி. இதை விட பெரிய கரண்ட் என்னன்னா 6ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறார். அப்போ உங்களுடைய சத்ருஸ்தானத்தை உங்களுடைய ஒரு பகை கிரகம் பார்க்கிறது. அப்போ உங்களுடைய எதிரி உங்களை கவனித்து கொண்டே இருக்கிறார். என்ன அப்படின்னா, இப்போ இந்த புதன் சுக்கிரன் கூட்டணியும் வெற்றி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் கூட்டணியும் உங்களுக்கு ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டை, நல்ல ஒரு கேஷ் ஃப்ளோவை, நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை, பேர் புகழ் அந்தஸ்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். அப்போ இப்படி ஒரு மூமெண்ட்டு இந்த துளாராசிக்காரருக்கு எங்கிருந்து எப்படி வந்தது? இவ்வளவு நாள் நீங்கள் எங்கெங்கெல்லாம் எவ்வளவு அடி வாங்கினீங்க, எவ்வளவு தோல்வி அடைந்தீர்கள், எவ்வளவு அவமானப்பட்டீர்கள் அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரியாது. இந்த டிசம்பர் மாதம் எப்படி இவங்க இந்த அளவுக்கு ஒரு உச்சத்துக்கு வராங்க அப்படிங்கிறத உங்களுடைய எதிரி பார்த்து கொண்டே இருக்கிறார் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, தவளை தன்வாயால் கெடும் அப்படிங்குவது போல் நீங்களாகவே அவசரப்பட்டு எனக்கு அந்த ஆர்டர் இருக்குது, இந்த ஆர்டர் இருக்குது, அதை வாங்கியிருக்கிறேன், இதை வாங்கியிருக்கிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லாமல் ஆதிவாசி அடக்கிவாசி அப்படிங்கிறத போல் யதார்த்தமாக பயணித்து கொண்டிருப்பது புத்திசாலித்தனம். இந்த ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறத எடுத்துக்கொண்டால் போதும். இந்த செவ்வாய் சனி பார்வைக்கு குறிப்பாக இந்த சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் இல்லை சனிக்கிழமைகளில் நீங்கள் நரசிம்மர் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது இந்த சத்ரு தொல்லையிலிருந்து ஒரு கவச்சம் போல் உங்களை பாதுகாப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்பொழுது நாம் சொன்ன இந்த பலன்களுக்குண்டான கிரக மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத விவரமாக பார்ப்போம். நாம் இவ்வளவு நேரம் பார்த்த பலன்கள் எல்லாமே கிரக மாற்றங்களின் அடிப்படையில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த தேதியில் எந்தெந்த வீட்டுக்குள் செல்கிறது என்பதை இப்பொழுது காண்போம். டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி குரு என்ற கிரகம் வக்ர நிலையில் மிதுன ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி இது நாள் வரை விருச்சிக ராசி மண்டலத்தில் ஆட்சியாக இருந்த செவ்வாய் தனுர் ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி விருச்சிக ராசி மண்டலத்துக்குள் புதன் வந்து புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது மதன கோபால யோகமாக மாறுகிறது. டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி சூரியன் என்ற கிரகம் மார்கழி மாதத்தின் தொடக்கத்தில் தனுர் ராசி மண்டலத்துக்குள் செல்கிறது. டிசம்பர் 21ஆம் தேதி சுக்கிரன் என்ற கிரகம் தனுர் ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. டிசம்பர் மாதத்தின் கடைசி, அதாவது 30 தேதி அளவில் புதன் என்ற கிரகமும் தனுர் ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. நண்பர்களே, மேலும் பல அரிய காணொளிகள் தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.